Welcome back to Neel Nila Entertainment. இன்றைக்கி சுவையான சிறுகீரைகுழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது மூணு தக்காளி, பன்னிரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு. இதுதாங்க இதுக்கு தேவையானது. புளி ஒரு பெரிய லெமன் சைஸ் ஒன்று எடுத்துக்கணும். முன்னாடியே ஊற வச்சுக்கணும். ஒரு கட்டு சிறுகீரை கழுவி கழுவி வச்சுருக்கோம். நல்லா ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து கழுவி வச்சுக்கணும். பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு ஊற வச்சுக்கணும் ஒரு அரை மணி நேரம். இதெல்லாம் எடுத்து ஒரு குக்கரில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். கூடவே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு four to five six whistle விட்டு எடுத்துடணும். நல்லா வெந்திருக்குது பாருங்கள் பருப்பு கீரை. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நாங்கள் சட்டி வச்சுருக்கோம். சட்டியில் வச்சு மத்தில் கடைஞ்சிருவோம். அதே சமயத்தில் புளியை வந்து ஹீட் பண்ணிக்கணும். மிதமான சூட்டில், அதிகமாக ஹீட் பண்ணக்கூடாது. இப்போ உப்பு சேர்த்து கடைஞ்சிருவோம். கடைஞ்சாச்சு. இப்போ அந்த புளி கரைசலை வந்து கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்குவோம். டைரெக்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி கலக்கி விட்ருவோம். பாருங்கள் பார்க்கவே எப்படி இருக்குன்னு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பை போட்டுருவோம். ஒரு பாத்திரத்தில் ஆயிலு, தாளிப்பு வடகம், கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை, செஞ்சு வச்சுருக்கிற கீரையை சேர்த்துருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களே இதே மாதிரி செஞ்சுட்டு வீடியோவில் நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.